ஏன்டா இவ்வளவு கத்திரிக்காய் விளைவிக்கிற, அழிவு வேணுமெல்லாம்பாங்க. அழிவு என்பது வந்து நுகர்வு தான் இந்த இடத்துல.
ம், ம்.
நீங்க நம்ம கடவுளே வந்துக்கிட்டு என்ன சொல்றாரு, நம்மளை எப்பேற்பட்ட கடவுளை படைச்சு வச்சிருக்கிறோம்.
ம், ம். படைத்தல், காத்தல், அழித்தல்.
மறைத்தல், அழித்தல்.
ம்.
அழித்தல் இருந்ததுனா தான் என்னவாகுங்க, படைத்தல் மறுபடியும் வர முடியும்.
படைத்தல்.
அப்போ இந்த அழிக்கிறதும் படைப்பும் தொடர்புடையதுயா. உன்ற நாட்டுல உன்னுடைய உலக கண்ணோட்டம் பார்த்தியா, கடவுளா கொண்டே வச்சிருக்கிற நீங்க.
இப்போ வந்து உள்நாட்டு உற்பத்தி இல்லாம நிறைய பொருள்கள் வந்து வெளியிலிருந்து தானங்க வருது. இப்ப சைனா பொருட்களே இங்க ஆக்கிரமிச்சிட்டு இருக்கு 98%.
இல்ல, சைனா பொருளை ஆக்கிரமிக்குதுங்க. நீங்க எவ்வளவு பொருளை வெளிநாட்டுக்கு உற்பத்தி பண்ணி அனுப்புறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும் இல்லைங்களா?
ம், ம்.
இப்ப எல்லா விதமான அது எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் நிறைய வருது. இப்போ இந்த கோயம்புத்தூர்ல வந்துக்கிட்டு எவ்வளவு நீங்க வந்து அதை வந்து பணத்திலேயே பாக்குறீங்க, இவ்வளவு வந்துக்கிட்டு இது வந்து என்னது ஜிஎஸ்டியில் வந்து இவ்வளவு தமிழ்நாடு கட்டுது அப்படின்னு கேட்டீங்கன்னா இவ்வளவு பொருள் உற்பத்தியாகி வெளியே போகுதுன்னு அர்த்தம்.
ம். ம், ம்.
நம்மளுக்கு அந்த அந்த புள்ளி விவரங்கள் அந்த விவரங்கள் எல்லாம் நம்மளுக்கு தெரியாம இருக்கலாம். இப்போ என்னென்ன பொருள் கோயம்புத்தூர்லேருந்து உற்பத்தியாகி போகுதுன்னு உங்களுக்கு யாருக்காச்சும் தெரியுமா?
ம், ம். ம், ம்.
பெரிய பெரிய கண்டெய்னர்ல போயிட்டே இருக்குது. அதனால தான் சொல்றேன், இந்த பெரிய பெரிய கண்டெய்னர்ல போடுறது இவ்வளவு அகலமான ரோடு. ஆனா ஜனங்க நினைக்கிறாங்கன்னா ஒரு 4 கார் போறதுக்கு ரோடு அழகா இருக்குன்னு பேசுறாங்க. அதுல நீங்க வேற வந்து கட்டணத்தை கட்டிட்டு போறீங்க.
ம், ம்.
ஆனா எவ்வளவு வண்டிகள் போகுதுன்னு பாருங்க. ஒரு துறைமுகத்துக்கு இங்க இருந்து உற்பத்தி ஆகி அங்கிருந்து வர்றது. அப்போ என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா, ஒரு எளிமையான ஒரு வாழ்க்கைக்கு மக்களை தயார் பண்ணி எல்லாத்துக்குமே உணவு வந்துடும். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஐயோ 10,000 ஏக்கர் போயிடுச்சு, 5,000 ஏக்கர் போயிடுச்சு, அந்த மழை வந்துன்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போ உணவை உற்பத்தி பண்ணிட முடியும். அடுத்த தேவைகள் எல்லாம் வந்துட்டு தான் இன்னைக்கு பிரதானமாக இருக்கிறத தவிர, முதன்மை பெற்றிருக்கிறத தவிர உணவு அல்ல. ஆனால் உணவுன்னு வரும்பொழுது எல்லாருமே வந்து ஒருவேளை இருன்னா இந்த வயிறு சும்மா இருக்காதுன்னு நான் வேற ஏதோ ஒரு பாடல் பாடியிருப்பாங்கல்ல, அது மாதிரி வந்துக்கிட்டு இன்னைக்கு உணவுக்கு பிரச்சனை இல்லாத இருக்கிறதுனால இதெல்லாம் நீங்கள் பேசிட்டே இருக்கீங்க.
ம்.
ஆனால் இதை அங்கே கொண்டு போய் நிறுத்த. அப்போ இந்த தொழிலாளர் சட்டம் என்பது வந்துக்கிட்டு இது எப்படி புரிஞ்சு போகணும் சாதாரண ஜனங்கள் பார்க்கணும். இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் வந்தானாலே இப்படித்தான் அப்படிம்பாங்க.
ம், ம்.
கம்யூனிஸ்டுகள் வந்துட்டு செய்ய வேண்டிய அடிப்படையான செய்திகளை செய்யாதனால தான் இவ்வளோ சிக்கல். கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் அல்ல, கம்யூனிசம்னா என்ன, கம்யூன்னா என்ன, ஏன் பொதுமையா இருந்தது. இங்கே தான் சிவன் சொத்து கொலநாசன்னு சொன்னாங்க, பொது சொத்தை தின்னவன் தீர்ந்தான்னு சொன்னாங்க.
ம், ம்.
பொது சொத்து என்பது வந்துக்கிட்டு இன்னைக்கு தனியார் வசமா போயிடுச்சு. எல்லாரும் சேர்ந்து உழைக்கிறதுக்கு தான் நிலம் வந்து பொதுவாக இருந்துச்சு. அதை இன்னைக்கு ரயத்வாரி சிஸ்டத்தில் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டீங்க. அந்தந்த சாதிக்காரன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த இனக்குழுக்கு பொதுவாக இருந்துச்சு.
ம்.
இதெல்லாம் ஒரு 500 ஆண்டுகளுக்கு முன்னாண்ட. மெதுவாக மெதுவாக நம்ம இதெல்லாம் வந்து இப்போ பேசுறதுக்கு நேரம் இல்லை. அப்போ உற்பத்தி முறையே மாறிடுச்சு. என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாடு உழவு செஞ்சுட்டு இருந்ததில் டிராக்டர் வந்துடுச்சு. அப்போ இந்த டிராக்டர் உற்பத்தி பண்ணி ஆகணும். அந்த டிராக்டர் வந்துக்கிட்டு டில் லிமிடெட்னு சொல்கிறான் இல்லைங்களா, டிராக்டர் இந்தியா.
ம்.
அது யாருதுரா அப்படின்னா பான்ஸ் இந்தியா லிமிடெட்னு.